வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது இதுதாங்க அந்த ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. பாருங்கள், இது வந்து வில்லாங்க, இண்டிவிஜுவல் ஹவுசஸ்ன்னு சொல்லலாம், இல்லை வில்லா டைப்பில் இருக்குது. கவர்டு கார் பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க. எல்லாமே இண்டிவிஜுவல் ஹவுசஸ் தான், எல்லாம் ஒரே டைப்பில் கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது அடுத்த ஃபோட்டோஸ். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வெளியே வர கேரேஜ் ரோடு வந்து நல்ல தாராளமாக இருக்குது பாருங்கள். ஏற்கனவே இங்கே ஒரு கார் நிப்பாட்டியிருக்காங்க, இங்கே ஒரு கார் ஈஸியாக போயிட்டு வருது. அதனால் கொஞ்சம் நல்ல அகலமாக தான் கொடுத்துருக்காங்க. இதுதான் என்ட்ரன்ஸ் ஆஃப் the property. வங்கி ஏலம் வில்லா ஏலத்துக்கு வந்திருக்குங்க. குடியிருப்பு பகுதியில் இருக்குது. சென்னீர்குப்பம், பூந்தமல்லி, சென்னையில். கட்டப்பட்ட பகுதி 1890 சதுரடி. 5 ஆண்டுகள் கட்டி முடிக்கப்பட்டது. வங்கி ஏலம் வில்லா குடியிருப்பு பகுதியில் இருக்குது. சென்னீர்குப்பம், பூந்தமல்லி, சென்னை. கட்டப்பட்ட பகுதி 1890 சதுரடி. 5 ஆண்டுகள் பழமையான கட்டிடம். மூடப்பட்ட கார் பார்க்கிங். பருத்திப்பட்டு சாலை அருகில். மேற்கு நோக்கி பார்த்த வாசல், அதாவது வெஸ்ட் ஃபேஸிங் சொல்லுவாங்கள்ல அது. சாவி வங்கியில் இருக்குது. ஏல தேதி 23 ஜனவரி 2025. விலை வந்து 90 லட்சம். இஎம்டி வந்து 9 லட்சம். மறுபடியும் சொல்கிறேன், வங்கி ஏலம் வில்லா குடியிருப்பு பகுதி, சென்னீர்குப்பம், பூந்தமல்லி, சென்னை. கட்டப்பட்ட பகுதி பில்டப் ஏரியா 1890 சதுரடி. கட்டி முடித்து 5 வருஷம் ஆச்சு. மூடப்பட்ட கார் பார்க்கிங் இருக்குது. பருத்திப்பட்டு சாலை அருகில் இருக்குது. லேண்ட்மார்க்கு. மேற்கு நோக்கி பார்த்த வாசல், வெஸ்ட் ஃபேஸிங். சாவி பேங்க்கில் இருக்குது. ஏல தேதி 23 ஜனவரி 2025. விலை 90 லட்சம்.
இஎம்டி வந்து 9 லட்சம். தயவுசெய்து அழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். 8122414652. நண்பா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணலாமே. இல்லை ஏதாவது என்ன எதுக்காக உங்களை லைக் போட சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கூகுள் வந்து நோட்டிஃபிகேஷன் ரெகுலராக கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் உங்களை மறக்காமல் லைக் பண்ண சொல்கிறேன் அந்த வீடியோவுக்கு. நான் வந்து வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம், இது தொடர்பாக உங்கள் வங்கி தொடர்பான கேள்விகளுக்கும் ஃபோனில் கேட்டால் அதுக்கும் பதில் சொல்கிறேன். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ, இந்த காணொலி மூலம் உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் என நினைத்தால் ஷேர் பண்ணவும். நீங்கள் லைக் என்பதை அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெறத் தொடங்குவீர்கள். நீங்கள் அதில் தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.